ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரால் கேழ்வரகு மாவு ரெண்டு டம்ளர் இதில் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் கம்பு எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட கம்பு மாவு இல்லைங்க, அதனால் கம்பை எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போ கம்பு மாவு போட்டு தான் செய்வேன். இப்போ இந்த மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இது நான் காலையில் ஒரு பதினோரு மணி அளவில் கரைக்கிறேங்க. சாயங்காலம் கூழ் ரெடி பண்ணுவேன். இதை ஆக்கி ரெடி பண்ணுவேன். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டேங்க. இதை அப்படியே மூடி புளிக்க வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் காலையில் கரைச்சி வச்சா சாயங்காலம் செஞ்சு கரெக்டாக இருக்குங்க. இது அப்படியே புளிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த கம்பை ஊற வச்சுக்கலாங்க. நம்ம இந்த கம்பு ஒரு மூணு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஊறுறாங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இதை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் பானை வச்சு ஒரு பானையில் ஒரு கா தவளை அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிட்ருக்குது. கம்பு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை ஒரு துணியில் போட்டு உணர்த்தி இந்த மாதிரி பொடியாக கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கெவுரு ஒரு ரெண்டு டம்ளர் கரைச்சி வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது இது நொய் கொஞ்சம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். கொஞ்சம் உப்பு உப்பு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தண்ணி கொச்சிச்சுங்க. இப்போ இந்த அரிசியை போட்டுக்கலாம். நொய்யே போட்டுக்கிறேங்க. இந்த நொய் நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா கெவுரு மாவு கரைச்சி வச்சதை ஊற்றணும். ஊற்றி துழவினே இருக்கணும். இந்த துழவி விட்டுக்கலாம் கொஞ்சம் அடி பிடிக்காமல். இந்த நொய் நல்லா வேகணுங்க. நான் மொட்டை மாடியில் தாங்க கூழ் ஆக்குறேன். உள்ள அடுப்புக்கிட்ட நின்று கேஸில் அப்படியே அனலாக இருக்குங்க. காத்தோட்டமாக அப்படி வெளியே ஆக்கலாம்னு ஆக்கின்னு இருக்கேங்க. மூடிக்கலாம்.
இதுதான் நான் கேட்டேன், கொண்டு வந்துட்டேன்.
என்ன பண்ற?
பொழுது போச்சுங்க, மணி ஆறு மணி ஆகுது. மொட்டை மாடி கூழுங்க. இந்த மாவை கரைச்சிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த லீவுக்கு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். கூழ் பானையிலலாம் ஆக்கி சாப்பிடுங்க, நல்லது வெயிலுக்கு, குளிர்ச்சி நல்லா. எங்கள் வீட்டில் கூழ்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதான் கொஞ்சம் பெரிய பானையாகவே வச்சு செய்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டுறீங்க. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும் செய்யறதுக்கு, வீடியோ போடுறதுக்கெலாம். கொஞ்சம் பார்த்து எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சாதம் கொஞ்சம் வெந்துருச்சு. உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கொர கொரப்பாக கம்பு, அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி கரைச்சி இதில் ஊற்றலாங்க. சாதம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை ஊற்றி துழையலாம். இந்த கம்பு கொஞ்சம் நல்லா வெந்துடணுங்க. கம்பு வெந்ததுக்கப்புறமா கேழ்வரகு மாவை கரைச்சி இதில் ஊற்றுங்க. ஓரளவுக்கு கம்பு வெந்துருச்சுங்க. அந்த கேவுரு மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி துழைக்கலாம். துழைக்கிட்டே இருக்கணுங்க, பிடிக்காம. அப்படியே வெந்துருச்சுங்க ஓரளவுக்கு. அப்படியே இது பண்ணி மூடிட்டாக்கா நல்லா வெந்துருங்க. எங்கள் வீடியோ பார்க்குறவங்க ஜானகி சதீஷ் சமையல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you. கூழ் வெந்துருச்சுங்க, இறக்கி வச்சிட்டேன்.